ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நொடியில் உங்கள் முடி இது மாதிரியே கருகருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். தொடர்ந்து அப்புறம் இதையே தான் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். பாருங்கள், ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும் ஒயிட் ஹேரில். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை பார்க்குறதுக்கு எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் முடி வந்து நல்லா ஷைனிங்காகவே மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை. இந்த ஹேர் டையை வந்து இளநரைகள் முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காது. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் தான் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு நம்ம இதை இடிச்சுக்கலாம். ஒன்று ரெண்டாக உடையிற மாதிரி நல்லா இடிச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்க வேணாம், இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா இடிச்சாச்சு. இடித்ததை நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன்று ரெண்டாக இடிச்சிருக்கேன் நல்லா. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் தான் எடுத்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்க இந்த வெங்காயம் டீ தூள் ரெண்டையும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா கொதிச்சு சுண்டி நமக்கு வரட்டும். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அரை டம்ளர் வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த டிகாஷனில் ஏன் ஆனியன் சேர்த்துருக்கோம், அதுவும் சின்ன வெங்காயம் எதுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா கருகருன்னு நம்ம முடியை வந்து நல்லா வளர வைக்கும். அதனால் நம்ம சின்ன வெங்காயத்தை இதில் முக்கியமாக சேர்த்துருக்கோம். பாருங்கள், டிகாஷன் வந்து நல்லா ஒரு டார்க் கலருக்கு சேஞ்ச் ஆகி வருது. தேவைப்பட்டால் நீங்கள் காஃபி பவுடர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் டீத்தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க தான் நமக்கு கலர் வந்து நல்லா ஒரு டார்க் கலர் கிடைக்கும். வெங்காயத்தை வந்து நீங்கள் தோல்லாம் உரிக்க வேண்டாம், அப்படியே முழுசாகவே இடிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக தட்டிக்கிட்டாலே உங்களுக்கு போதும். நல்லா கொதிச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துருச்சு பாருங்கள். கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம்.
கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணாது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா எக்கு தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது உங்களுக்கு யோக் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கிறதுக்கு விருப்பம் தான் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஃபுல் முட்டையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஒயிட் மட்டும் சேர்த்துக்கிறீங்க, யோக் சேர்த்தா ஸ்மெல் அடிக்கும் பிடிக்காது அப்படின்னா தாராளமாக ஒயிட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்கணுன்றது இல்லை, உங்களுக்கு எது தேவையோ ஃபுல்லாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை வெள்ளைக்கருவு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். இது என்னென்னா ஆலோவேரா வந்து ஒரு பீஸ் எடுத்து நல்லா நைஸாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் கூட நம்ம வடிகட்டிட்டோம்னா இன்னும் நமக்கு நைஸாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள், அதனால தான் வடிகட்டினது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணினாலே கலர் பாருங்கள் எந்த மாதிரி வருது அப்படின்ட்டு ஒரு எல்லோ கலரில் வருது பாருங்கள். எக் ஒயிட்டும் ஆலோவேராவையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் வரும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமான முடியா இருந்தால் அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து மருதாணி பொடி தான் சேர்க்குறோம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். என்னுடைய முடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால் இந்த அளவுகளை நான் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து நம்ம மருதாணி பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் கண்டிப்பாக அதை விட கொஞ்சம் கூட தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவரிப்பொடி எடுத்துக்கிறேன். நல்லா அவரிப்பொடியாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா டிகாஷன், இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த டிகாஷன் ஃபுல்லாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்படிங்கிற நமக்கு கண்டிப்பாக இந்த டிகாஷன் தேவைப்படும்.
நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்க மாட்டேனுது. நீங்கள் தனித்தனியாக அவரி பொடியை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஒத்துக்காது. ஆனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக ஒத்துக்கும். எந்த பிரச்சனையும் நமக்கு பண்ணாது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் கூட நம்ம டிகாஷன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதுலேயே வச்சோம்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. அதனால கண்டிப்பாக இதை வந்து ஒரு அயன் கடாயில் தான் நம்ம வைக்கணும். ஓவர் நைட் வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சாலே உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், நல்ல கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. டிகாஷன் எக்ஸ்ட்ரா இருந்தால் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் தோசைக்கல், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஊற்றிடலாம். நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் வைக்க போகிறேன். வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் நம்ம வச்சு எடுக்க போகிறோம். அந் அந்த நேரத்தில் நமக்கு இது எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம அவரி பொடி இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் கூட காற்று போகாமல் நம்ம இதை வந்து மூடி வைக்கணும். நீங்கள் தட்டெல்லாம் போட்டிங்கனாலும் எப்படினாலும் உங்களுக்கு வந்து வெளியில் ஏர் போயிடும். அதனால நல்ல ஒரு கவர் போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை அப்படியே நம்ம உள்ளே வச்சிடலாம். இந்த அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுக்குவோம். இந்த மாதிரி மூடி மாதிரி போட்டு நல்லா நல்லா டைட்டாக வச்சுருங்க. அப்படியே ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அவரி பொடி இதை ஆட் பண்ணதுனால நம்ம அஞ்சு மணி நேரம் வச்சா போதும். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஹேர் டை பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா மை மாதிரி இருக்குது. எடுத்து பார்க்கலாம் கொஞ்சமாக ஓரத்துலேருந்து. பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக வந்திருக்கு.
பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையான ஒரு ஹேர் டை. இதை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அவரி பொடியை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஏதாவது சைட் எஃபெக்ட் பண்ணும். ஆனால் இது வந்து நம்ம எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறதுனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ஒரு சூப்பரான ஹேர் டையாக இருக்கும். இப்போ நாம் இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணால் போதும். ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேர்லாம் நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய நரைமுடிகள் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், புதுசாக நான் காட்ட விரும்பலை. அதனால் நரைமுடிகள் உள்ள இடங்களில் இந்த ஹேர் டையை நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே போதும், உங்கள் முடி நல்லா சேஞ்ச் ஆயிரும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கருகருகருன்னு அந்த அளவுக்கு ஒயிட் ஹேர்லாம் நல்லா மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆயில் இல்லாமல் நம்ம ஹேரை வச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டு இதை அந்த ஹேரில் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம ஹேர்லாம் நல்லா பிடிக்கும் ஒயிட் ஹேரில். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து ட்ரை பண்ணாலே போதும், நமக்கு நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணாலே போதும். வேறு ஷாம்பு ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி ஒரு அன்ஈஸியாக ஃபீலாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. மைல்டு ஷாம்பு ஷிகக்காய் ஏதாவது யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து ட்ரை பண்ணுங்கள்.